ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா முட்டையை நம்ம உடையாமல் எப்படி வேக வைக்கலாம் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், முட்டையை கழுவி எடுத்துக்கலாம். முட்டை முழுகிற அளவு தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக தண்ணி சூடானதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கலாம். இது வந்து முட்டை உடையாமல் வரதுக்காக தான் போடுறோம். இதில் நம்ம முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். லோ ஃப்ளேமுக்கு கொஞ்சம் அதிகமாக வச்சா போதும். இது வந்து நம்ம ஒரு 10 மினிட்ஸ்க்கு நல்லா கொதிக்க விட்டு வேக விடலாம். 10 மினிட்ஸ்க்கு மேலே அதிகமாக வேக விட்டிங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி லப்பர் மாதிரி ஆகிடும். 10 மினிட்ஸ்க்கு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை நிறுத்திக்கலாம். இந்த முட்டைகளை நம்ம வெறும் தண்ணீர், அதாவது நார்மலாக இருக்கிற தண்ணியில் போட்டுக்கலாம். இதை அப்படியே ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுடலாம். இதுக்கப்புறமா நம்ம முட்டை உரித்தோம் அப்படின்னா முட்டை ரொம்ப அழகாக உரிக்க வரும். இப்போ பாருங்கள்,
கொஞ்சம் பின்னாடி எல்லாம் இது வந்து முட்டையில் முட்டிக்கிற.
இதே மாதிரியா நம்ம ஒவ்வொரு முட்டையும் உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக உரிக்க வருது. நம்ம முட்டை உரிக்கிறதே ஒரு ஆசையாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். சிலர் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வேகும்போது அதில் வந்து முட்டையை போட்டு வேக வைப்பாங்க. அதே மாதிரி குழம்புல வந்து போட்டு வேக வைப்பாங்க. அந்த மாதிரி செய்யாதீங்க. இது முட்டையோட கவிச்ச ஸ்மெல் வந்து அந்த ஃபுட்டோட கலந்துடும். நீங்கள் முட்டையை வேக வைக்கிற மாதிரினா தனியாக செய்யுங்க, அதுதான் எப்பயும் நல்லது. அதிகமாக முட்டை வேக வைக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணிங்க அப்படின்னா முட்டை உரிக்கவும் உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்மளுடைய முட்டை வந்து ரெடி ஆகிடுச்சி. Thank you for வாட்சிங்.